ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறோம். எங்கள் அக்கா இங்க எல்லாரும் நாலு பேர் நாங்கள் அக்கா தங்கச்சிங்க எல்லாரும் வர போகிறாங்க ஒன்றா. நாங்கள் பார்த்து ரொம்ப மாசம் ரொம்ப வருஷம் கூட ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். நாங்கள் வந்து அப்பப்போ வந்து பார்த்துக்க மாட்டோம். ஏன்னு யார் வீட்டுக்கு நான் போனதில்லை. என் வீட்டுக்கு கூப்பிட்டா கூட எப்போ ஒரு வாட்டி வந்து போவாங்க. அதனால ரொம்ப மாசம் ஆயிடுச்சு, வருஷம் கூட ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ போய் நாங்கள் பார்க்க போகிறோம், வாங்க போகலாம். எங்கே போறீங்கப்பா? சரி போலாமா? ஊருக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்கு வர்றப்போ எங்கள் ஊரில் சந்தை, அங்கே வந்து ரொம்ப ஜனமாக இருந்தாங்க.
எப்படியோ டிராஃபிக்லேருந்து மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். மெயின் ரோட்லேருந்து அப்படியே வண்டி ஓட்டினே வந்திருந்தாங்க. அப்புறம் பைபாஸ் வந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா கொஞ்சம் வெயில் வேறு, வெயில் எல்லாம் திறந்துட்ட பிறகு அப்புறமா ஓட்டினே வந்துருந்தாங்க. எங்கள் அம்மா ஊர் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கிராமம், எங்கள் அம்மா ஊர். ஆனால் நல்லாயிருக்கும். எப்படியோ சஞ்சனா வந்து என்னை திட்டிக்கினே வண்டி விட்டு இறங்குது. குழந்த அங்கேருந்து உக்காந்துனே வந்தம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குதும்மா வண்டியிலே உக்காந்து வந்ததுன்னு சொல்லிச்சு. அப்புறமா எப்படியோ சஞ்சனா வந்து திட்டினே போறேன்னு. அப்புறமா அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். அம்மா வீட்டுக்கு வந்து பார்த்தா அக்கா அங்கே இல்லை. அக்கா அங்கே வந்து எங்கே போயிருக்காங்க, யார் இருக்காங்க வீட்டில் அப்படின்னு கேட்குறேன். அம்மா வராங்க. அம்மா வந்துட்டு பேசின்னு இருந்தாங்க. அம்மா வந்து நான் இருக்கிறேன் வீட்டில் அப்படின்னு குரலை கொடுத்துனே வராங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு நாலு பேருமே, நாங்கள் வந்து அஞ்சு பேர், அக்கா தங்கச்சி ஒரு தம்பி வந்து, தம்பி வெளியே வேலைக்கு போயிருக்கா. அதனால அக்கா தங்கச்சிங்க மட்டும் வந்திருக்கோம் நாங்கள். எங்கள் அக்கா உங்களை காட்டுறேன் வாங்க. இது வந்து எங்கள் பெரிய அக்கா தனலட்சுமி, இதுதான் எங்கள் சின்ன அக்கா. ஹாய் சொல்லுங்க. ஹாய். இவங்க பேர் வந்து கிரிஜா. இவங்க வந்து தான் எங்கள் மூணாவது அக்கா. இவங்க பேர் வந்து கலைச்செல்வி. நாங்கள் எப்போ சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமா இங்கே இப்போ தான் சாப்பிட்றாங்க. எங்கள் வீட்டுக்காரன் அவங்க எங்கே போயிட்டு வந்தாங்க, அதனால எல்லாரும் மாற்றி மாற்றி ஊட்டிக்கிறாங்க. எங்கே போயிருந்தீங்க? ஆ சரிங்க. ஹாய் ஃப்ரெண்ட், நாங்கள் எல்லாரும் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு பண்டிகைக்கான ட்ரெஸ் எடுத்து தருவாங்க சாரி. அதனால எங்கள் அம்மா எங்களை கூப்பிட்டு இருக்காங்க. அதனால எல்லாருக்கும் ஒரே கலர் புடவைல எடுத்து கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மா தான் இவங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து நாங்கள் சின்ன இருக்கிறப்ப எங்கள் அப்பா எங்களை விட்டு தவறிட்டாங்க. இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அப்பா. அம்மா தான் எல்லாமே எங்களுக்கு. எங்கள் அப்பா இல்லாத கஷ்டத்தை தீர்க்கிறது யாருன்னா எங்கள் அம்மா தான். எங்கள் அக்காங்கெல்லாம் இவங்க. ஆனால் இவங்கெல்லாம் எப்போனா ஒரு வருஷத்துக்கு தான் பார்ப்பேன். வந்து சேரப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ எல்லாரும் கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்க அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க போகிறாங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. வந்து காஞ்சிபுரம் போனோம், அதனால இவங்க இப்போ கிளம்பிடுறாங்க.
சரி குட்டி, போயிட்டு வரேன்னா டைம் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப தூரம் போனோம்ல, வரும்போது ஜாலியாக இருந்தது. இப்போ போகும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு. எப்படி சொல்கிறதுமே தெரியல. பாய்.
சரிக்கா, போயிட்டு வரேண்ணா. பாய்க்கா. போயிட்டு வாங்க பத்ரு மாமா. பாய்.
பாய்.
எல்லாரும் ஒண்ணா சேர ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அக்கா நம்மளை விட்டு போறா, ரொம்ப கஷ்டமா இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. போறதுக்கு மனமே இல்லை. ஆனாலும் அவங்க வீட்டுக்கு போனோம்.
நான் போய் வரேன் வீட்டுக்கு. உங்களை விட்டு போகிறதுக்கு மனசு வரல. பத்திரமா இருந்து நான் போய் வரேன்.
சரி குட்டி, எல்லாம் போயிட்டாங்க. நான் கூட போய் பத்திரமா போயிடுவேன். சரிக்கா, பத்திரம். எல்லாரும் ஒரு ஒருத்தரா போயிட்டாங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. பொம்பளையா பிறகுது ரொம்ப பாவம். ஆம்பளையா பிறந்து வீட்டோட இருந்தா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பொம்பளையா பிறந்து ஒவ்வொரு வீட்டுக்கு தனித்தனியா போயிடுறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது. சரிம்மா, பத்திரமா இரு, நான் போயிட்டு வரேன். பாய்மா.
பாய்.
இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.